விஷ்ணு விஷாலோட அடுத்த ஒரு திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னா அது வந்து ராட்சசன் 2 திரைப்படத்துக்கு தான். ஏன்னா ராட்சசன் 1 திரைப்படத்துக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த ஒரு திரைப்படம் மேலே ஒரு பயம் வந்து இருக்கும். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ராட்சசன் 2 எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ராட்சசன் 2 இல்லாமல் இன்னொரு திரைப்பட அப்டேட் வந்து முன்னாடியே நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த திரைப்படத்தை பற்றின ஒரு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸாக தான் இருக்காரு. அந்த திரைப்படமுமே கிரைம் த்ரில்லர் திரைப்படமாக தான் உருவாகிட்டு வருது. ஸோ அந்த திரைப்படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்யன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திரைப்படத்தை வந்துட்டு பிரவீன் தான் வந்து இயக்குறாரு. அண்ட் இந்த திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரத்தா ஸ்ரீநாத் வந்துட்டு நடிக்கிறாங்க. அண்ட் வாணி போஜன், செல்வராகவன் இன்னும் பல பேர் வந்து நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி மொழிகளையும் வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் வெளியாக போற திகதி பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வெளியிட போறாங்களாம். ஏன்னா கடைசி கட்ட ஷூட்டிங் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விஷ்ணு விஷாலோட எந்த திரைப்படம் உங்களை ரொம்ப கவர்ந்த திரைப்படம் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அல்லு அர்ஜுனோட கேரியர்ல புஷ்பா பாகம் 1 இருக்கட்டும், பாகம் 2 இருக்கட்டும் வேற லெவல்ல சப்போர்ட் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த பாகம் 2 வந்து சொல்லலாம். ஏன்னா வெளியாகி அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா வசூல்ல வேட்டையாடிட்டு வருது. ஸோ 5 நாள் 6 நாள்ல வந்துட்டு 1000 கோடியை வசூல் பண்ணிருச்சு புஷ்பா பாகம் 2. ஸோ அல்லு அர்ஜுனோட கேரியர்லயே பெஸ்ட் திரைப்படம் அப்படின்னா இதை தான் அவரே வந்து சொல்லுவாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் புஷ்பா பாகம் 2 வேட்டையாடிட்டு இருக்க வசூல்ல, அதே சமயம் அவரோட அடுத்த திரைப்படத்தை பத்தின அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. அந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா தெலுங்கு டைரக்டர் திரிவிக்ரம் வந்துட்டு இயக்குறாரு. திரைப்படத்தோட ப்ரோமோ வந்துட்டு ஜனவரி வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே மார்ச்ல வந்துட்டு ஷூட்டிங்கும் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரையான காலப்பகுதியில புஷ்பா மேலேயே வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாரு நம்ம அல்லு அர்ஜுன். ஸோ அவர் வந்து எந்த திரைப்படத்திலையும் நடிக்காம எந்த திரைப்படத்துக்கும் கால் ஷீட்டும் கொடுக்காம இப்படி புஷ்பால நடிச்சதுக்கு தான் இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸா வந்துட்டு அவருக்கு இப்படி வசூல் வேட்டை வந்து நடத்திட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா தான் இப்போ புஷ்பாலாம் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த திரைப்படத்துல கமிட் ஆகிட்டு வராரு. ஸோ புஷ்பா பாகம் 2 திரைப்படம் எப்படி இருக்கு, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்குனரா வந்துட்டு களம் இறங்கிட்டாரு அப்படின்னா வேற லெவல்ல பட்டையை கிளப்புவாரு. இயக்குனரா மட்டும் இல்லாம இப்ப தயாரிப்பாளராகவும் களம் இறங்கியிருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் நடிக்கக்கூடிய பாக்யராஜ் கண்ணன் இயக்கும் பென்ஸ் திரைப்படத்தை வந்துட்டு நம்ம லோக்கி தான் தயார் வராரு. ஸோ இந்த திரைப்படத்தை பத்தின சூப்பரான அப்டேட் தான் கிடைச்சிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி லோக்கி ஒரு பக்கம் நம்ம கூலி திரைப்படம் வந்துட்டு இயக்கிட்டு வராரு சூப்பர் ஸ்டாரை வச்சு. அண்ட் இந்த பக்கம் இன்னொரு திரைப்படத்தை வந்துட்டு தயாரிச்சுட்டும் வராங்க. அண்ட் இந்த நிலையில தான் திரைப்படத்துல சூப்பரான ஒரு மேட்டர் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. LCU அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் டேக் பண்ணிட்டு இருப்பாங்க LCU LCU அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு திரைப்படத்தையும் LCU வந்துட்டு பெருசா பேச போகுது அப்படின்னு ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில பென்ஸ் திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ராகவா லாரன்ஸுக்கு வில்லன் கேரக்டர் பிளே பண்ண போறது நம்ம நடிகர் மாதவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதவனும் பென்ஸ் திரைப்படத்துல வந்துட்டு இணைய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் இந்த ராகவா லாரன்ஸோட அடுத்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க, அடுத்ததெல்லாம் இருக்கட்டும், அந்த காஞ்சனா திரைப்படம் எப்போ வரும்னு யாரெல்லாம் கேட்குறீங்க, யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.